கார்த்தி தீபா சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியே வந்து சரியாக போகிறதில்ல, என்ன காரணம்னே தெரில. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம கார்த்திலேருந்து எல்லாரும் வந்து சோகமாக வந்து இருக்காங்க. கல்யாணம் வந்து இந்த மாதிரி நின்று போச்சுன்னு நல்ல வேலை அப்படின்னு சொல்லி நம்ம ரம்யா வந்து பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படியோ இந்த விஷயத்தைப்படி நான் ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டேன், அதுவும் தீபாவோட எதிர்காலத்தை வச்சு தான் அப்படின்னு சொன்னதுனால எல்லாரும் நம்பிட்டாங்கங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம ரம்யா அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம தர்மலிங்கத்துக்கும் ஜானகிக்கும் ரொம்ப பாட்டமாயிட்டாங்க. அவர் சொன்னபடியே நடந்துருச்சு பார்த்தியா, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியவே இல்லை. அடுத்த வாட்டி ஒரு நல்ல டேட்டை வந்து பார்க்கணும், மண்டபத்தெல்லாம் கூட்டணும், எல்லார் மத்தியிலையும் வந்து இந்த கல்யாணத்தை வந்து ஜாம் ஜாம் நடத்தி வைக்கணும்னு நம்ம முயற்சி பண்ணுவோம். ஆனால் நடக்குமான்னு பார்த்தா தெரியலையே ஜானகி, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம தர்மலிங்கம் அந்த இடத்துல. எதுக்கும் நம்ம அபிராமி அம்மா கிட்ட பர்சனலாக போய் மன்னிப்பு கேட்டுருவோன்னு சொல்லி ரம்யா வந்து குடுக்குன்னு போகிறாங்க. அந்த இடத்துல அபிராமி பக்கத்தில், ஆன்ட்டி நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், நிச்சயம் நான் உங்கள் இடத்துல நின்று பார்த்துருந்தா என் மேலே உங்களுக்கு மிகப்பெரிய கோவம் வந்து வந்திருக்கணும், அடிக்கணும்னு கூட தோணியிருக்கும். ஏன்னா தீபாவுக்கு வந்து தோணியிருக்கு, உங்களுக்கு தோணாமல் இருந்திருக்குமா? நான் தீபாவோட ஃப்ரெண்டுங்கிறனால தான் நீங்கள் பல்ல கடிச்சிட்டு இருந்தீங்க. நான் எதுவும் தப்பான நோக்கத்தோட இது மாதிரி செய்யலை, தீபாவுக்கு நல்ல விதமாக வந்து ஆசைப்படி வந்து அமையும் தான் நான் அது மாதிரி யோசித்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை ஆண்டி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தீபாவோட ஆசையை நிறைவேற்றணும் தானம்மா சொல்லியிருக்க, அது மட்டும் இல்லாமல் தீபாவுக்கு இப்படியெல்லாம் ஒரு ஆசை இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நானே வந்து கிராண்டாக வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருப்பேன், எந்த பிரச்சனையும் இல்லை. நீ வந்து உன் கையால் தான் வந்து நல்ல விதமாக வந்து தெரியணும் போல இருக்குது எனக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம அபிராமி அம்மா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நல்ல வேலை அபிராமி அம்மாவை நம்ப வச்சுட்டாங்க. இனிமேட்டு என்ன பண்ணுறது, இந்த கல்யாணம் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன சதித்திட்டம் போடணுமோ அது எல்லாம் போட வேண்டியதான். கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. கார்த்தி வந்து ரம்யா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னங்க உங்கள் பிரச்சனை, எதுக்காக இந்த தாலியெல்லாம் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன கார்த்தி என் மேலே சந்தேகப்படுறீங்களா? ஆமாம், தீபாவோட வாழ்க்கையில் டிசைனிங் பண்ணுறதுக்கு அதிகாரத்தை யார் உங்ககிட்ட கொடுத்தது? நீங்களா முடிவு பண்ணுறீங்க? என்ன நெஞ்சழுத்தம் இருந்தால் நீங்கள் எடுத்து வைப்பீங்க, அதுவும் தாலியை என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கண்ணாபின்னான்னு கேட்குறாங்க. அப்போன்னு பார்த்து தீபா வந்துடுறாங்க. என்ன ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கீங்க? சும்மா கேஷுவலாக பேசிகிட்டு இருந்தோம். தீபா உங்கள் ஆசையெல்லாம் வந்து தெரிய வைக்கிறதுக்காக இவங்க பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே, அதனால தான் கோவம் வந்துருச்சா கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருந்தேன். என்ன சொல்கிறீங்க சார், திட்டிகிட்டு இருந்தீங்களா? இல்லை இல்லை, நான் thank பண்ணணுன்னு தான் நினச்சேன், அது டங்கு ஸ்லிப்பாகி இது மாதிரி வந்துருச்சு. இன்னொரு வாட்டி என் விஷயத்துலையும் தீபா விஷயத்துலையும் தலையிட்டேன்னு வச்சுக்க நான் உன்னை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி தான் கார்த்தி வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. தர்மலிங்கம் வந்து ஃபீல் பண்ணிவிட்டு அந்த ஜோசியரை பார்க்கலான்னு சொல்லிட்டு கொடுக்கணும்னு போகிறாங்க. ஜோசியர் பார்க்கும்போது தான் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகியும் அடுத்த வாட்டி குடிக்கிற டேட்லையாவது நம்ம பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் ஆகி முடிக்கணும், மஞ்சள் கயிறு இல்லாமல் செயின் இல்லாமல் இருந்தால் நல்லாவா இருக்கும் காலப்போக்கு வரைக்கும், சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஜாதகத்தோடு போகிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அந்த ஜோசியர் அப்பன்னு பார்த்து நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. இது மாதிரி தாலி காணாம போன விஷயம், இன்னொரு வாட்டியாவது கல்யாணம் பண்ணி வைக்கலான் இருக்கோம், அன்றைக்காவது நல்லபடியாக வந்து கல்யாணம் நடக்குமா இல்லையா நீங்களே பார்த்து சொல்லுங்கன்னொன்னே அவங்க வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னங்க நான் தான் முன்னாடியே தெள்ள தெளிவாக சொல்லிட்டேன்ல, அபிராமி அம்மா இருக்கணும்னா தீபா கழுத்தில் தாலி ஏறக்கூடாது, தீபா கழுத்தில் தாலி ஏறிடுச்சுன்னா அபிராமி அம்மா இருக்க மாட்டாங்க, இதுதான் இங்கே முடிச்சு, இந்த ரெண்டு முடிச்சில் எது வேணும் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த விஷயம்லாம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா எல்லாரும் நம்ம தீபாவை எப்படி ஏற்றுப்பாங்க, ரொம்ப கவலையாக இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தர்மலிங்கம், உங்களால் முடியும், இந்த பிரச்சனையிலேருந்து என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு உங்களுக்கு ஒரு வழி இருக்குது, அந்த வழியை சொல்லுங்கங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. வழி இல்லாமலாம் இருக்காது, எல்லாத்துக்கும் வழியெல்லாம் இருக்கும். அந்த வழியை நம்மளே தான் கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கணும். இல்லாட்டி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எப்போ தெரியணும்னு இருக்கிறப்ப கடவுள் வந்து சொல்லுவாங்க. ஆனால் நான் சொன்னதை வந்து மீறுற அளவுக்கு இங்கே எதுவும் சக்தி எதுவும் கிடையாது, நம்ம அந்த திசையில் தான் போயிட்டுருக்க முடியும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜோசியர் இதை கேட்டோன்னு வந்து ரொம்ப ஃபீலிங்காக வராங்க தர்மலிங்கமும் நம்ம ஜானகி அம்மாவும் அந்த இடத்துலேருந்து.